ஃபிரௌன் கலிமா சொன்னா, கலிமா சொன்னா, அழுத்தமா சொன்னா, மூசாவுடைய கூட்டத்தவர்கள் பனு இஸ்ராயீல் யாரை ஈமான் கொண்டார்களோ அவனை நாங்களும் ஈமான் கொள்றோம், நானும் ஈமான் கொள்றேன் என்று சொல்லி ஃபிரௌன் சொன்னான். அப்படி சொன்ன போது என்ன பதில் கிடைச்சது தெரியுமா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன பதில் கிடைச்சது? ஃபனஜ்ஜைனாஹு மினல் கம்ம வகதாலிக நுன்ஜில் முஃமினீன், மூமின்களை நாம் காப்போம், ஃபிரௌன் யூனுஸையும் காத்தோம் என்று அல்லாஹ் பதில் கொடுத்தான். ஆனா ஃபிரௌனுக்கு கிடைச்ச பதில் என்ன தெரியுமா? ஆள் ஆன ஆள் ஆன வகத அசைத்த வகுந்த மினல் முஃப்சிதீன். அல்லாஹ் சொன்னா அவனுக்கு கிடைச்ச பதில் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்ல அந்த யூனுஸ் சொன்னாங்க அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் பதில் தந்தான், கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் காத்தான். அதே ஃபிரௌன், அதே வாசகம், கிட்டத்தட்ட ரெண்டும் அர்த்தம் ஒண்ணுதான். உன்னை தவிர ஒரு இலாஹ இல்லை, அது லா இலாஹ இல்ல அந்த, இது லா இலாஹ இல்லல்லதி ஆமனத்து பிஹி பனி இஸ்ராயீல், கிட்டத்தட்ட ஒரே வார்த்தை தான். அல்லாஹ்வை ஈமான் கொண்ட சொன்னா ஃபிரௌன் கடைசியில் என்னாச்சு தெரியுமா? ஆள் ஆன ஆள் ஆன இப்ப ஈமான் கொள்றியா நீ? இப்ப அல்லாஹ்வை கூப்பிடுறியா? வகத அசைத்த வகுந்த மினல் முஃப்சிதீன், அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்ச, நீ குழப்பம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச, இப்ப அல்லாஹ்வை கூப்பிடுற. புதுசா அல்லாஹ் கூப்பிடுறதுனால உனக்கு பதில் கிடையாது. புதுசா அல்லாஹ் கூப்பிட்டு பதில் இல்லை. யூனுஸ் எப்பயும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார், அல்லாட்ட பதில் கிடைச்சது. விளங்குதான் நான் சொல்றேன், புரியுதா சொல்றேன்? எப்பொழுதும் தொடர்பில் இருந்தார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அந்த தொடர்பில் இருந்த காரணத்தினால் அந்த இக்கட்டான நேரத்தில் அல்லாஹ்விடத்திலிருந்து பதில் கிடைத்தது, காக்கப்பட்டார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். மட்டுமல்ல பெருமக்களே, இந்த உலகம் உள்ளளவும் காற்றும் கடலும் உள்ளளவும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிற காலம் எல்லாம் யாரெல்லாம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் காப்போம் என்ற உத்தரவாதத்தையும் கூட அங்கே சொன்னான். ஃபிரௌனுக்கு பதில் சாவு கிடைத்தது, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வாழ்வு கிடைத்தது. மீண்டு வந்தார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் மறுபடியும் மறுபடியும் இறைவனோடு தொடர்புல இருந்தவர்கள். இவன் புதுசா இருந்தான். நான் ஒரு செய்தி சொல்றேன், ஒரு செய்தி சொல்லுவேன், ஒரு செய்தி என்ன தெரியுமா? அருமையான பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை நமக்கு சொன்னார்கள். அல்லாஹ் எப்பவும் உங்க மேல கவனமா இருக்கிறதுக்கு, அல்லாஹ் எப்பொழுதும் உங்கள் மீது கவனத்தை திசை திருப்புவதற்கு, எப்பொழுதும் இறை கவனத்தில் நீங்கள் இருப்பதற்கு ஒரு யோசனையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்தார்கள். என்ன தெரியுமா? தஅர்ரஃபுக ஃபிர் ரகாயி தஅர்ரஃபுக ஃபிர் ரகாயி யரிஃபுக ஃபி ஷித்தா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நெடிய ஒரு செய்தியில் யஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக்க யஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக என்று தொடங்குகிற ஒரு நீண்ட செய்தியில் எப்பொழுதும் நீங்கள் அல்லாஹ்வை உங்களுடைய இல்லத்தில் உள்ளத்திலே தாங்குங்கள், அல்லாஹ் உங்களை தாங்குவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஹ்ஃபதில்லாஹ் யஹ்பல்க, நீங்கள் அல்லாஹ்வை உள்ளத்திலே தாங்குங்கள், அல்லாஹ் உங்களை தாங்குவான். யஹ்பலில்லா தஜிதுஹு துஜாஹக, நீங்கள் அல்லாஹ்வை உள்ளத்திலே ஏந்துங்கள், அல்லாஹ்வை நீங்க கண்ணு முன்னாடி பார்ப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஜிதுஹு துஜாஹ, கண்ணு முன்னாடி. நம்மோட சொல்றது இல்லையா, பைக்கில் போனேன், குறுக்க வந்து ஒருத்தன் அடிச்சிட்டான், ஏத்தாப்புல வேகமாக வந்த ஒரு கார், கீழே விழுந்துட்டேன், என்னமோ நடந்துச்சு, யாரோ ஒருத்தன் வந்து என்னை கையை பிடிச்சி காப்பாற்றினான், அல்லா மாதிரி வந்து காப்பாற்றினான். சொல்கிறவா இல்லையா? அல்லா மாதிரி வந்து காப்பாற்றினான் சொல்றது உண்டு. ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வை ஏந்துங்கள், தஜிதுஹு துஜாஹ, அல்லாஹ் உங்க கண்ணு முன்னாடி நிற்பான். அது எப்படி நிற்பான்? அல்லாஹ்வை யார் பார்த்திருக்கிறா? பார்க்கலாங்க, பார்க்கலாம், அல்லாஹ்வை பார்க்கலாம். அது அல்லாஹ்வாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் யாரையாவது ஒருவனை, யாரோ ஒருவரை, யாரோ ஒரு உருவத்தில், ஏதோ ஒரு சூழலில், ஏதோ ஒரு சோதனையில், ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும், எனக்கும் அந்த அனுபவம் இருக்கும். அருமையான பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இறைவனை நேரடியாக காட்ட வேண்டுமானால் எப்பொழுதும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வு, அந்த நிலைப்பாடு, அந்த எண்ணம் அது எப்பொழுதும் நம்மோடு இருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, நிச்சயமாக அல்லாஹ் ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கு உடன் இருப்பார். செய்தனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது போல. ஆனால் என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹ்வை எப்பொழுதும் நம்மோடு கிட்ட வச்சுக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். ஃபிரௌன் மாதிரி எப்பாவது கூப்பிட்டா அல்லாஹ் ஏன்னு கேட்க மாட்டான். யூனுஸை போல எப்பவும் கூப்பிட்டா அல்லாஹ் ஏன்னு கேட்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிற போது நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அறிமுகத்தோடு இருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பொதுவாகவே நம்ம யாராவது ஒரு அவசரத்துக்கு, ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும்னு வச்சுக்கிறீங்களேன். ஒரு அறிமுகமான ஒருத்தர் வந்து கேட்கிறார், ஒரு அறிமுகமான ஒருத்தர் வந்து கேட்கிறார். அறிமுகமானவர் என்றால் உடனே எடுத்து கொடுத்துருவோம். அறிமுகமானவர்னா ஒருத்தர்கிட்ட கொடுத்துருவோம், ஏன்னா ஏற்கனவே தெரிஞ்சவர். இல்லைன்னா அவர் சொல்கிறார், யார்ட்டையா சொல்லி வாங்கிட்டாங்க, உடனே என்ன செய்வோம்? நமக்கு தெரிஞ்சவர் தான், கொடுங்க அவருக்குன்னு சொல்லுவோம். எப்போ? அறிமுகம் இருக்கும்போது. அறிமுகம் இல்லாத போது நமக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. திடீர்னு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க, நீ யார், நீ முதல்ல முன்ன பின்ன நான் பார்த்ததில்லை உன்னை, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, திருதுப்புன்னு வந்துட்டுக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குற, எவ்வளோ திமிர் இருக்கும். இப்படி எத்தனை பேர் கிளம்பிருக்கே, சண்டைக்கு வருவானா இல்லையா? நடக்குமா இல்லையா? ஒரு சாதாரண ஒரு மனிதனிடத்திலே போய் ஒரு உதவி கேட்பதற்கு கூட அவரிடத்திலே அவர் அறிமுகம் இருந்தால் மாத்திரமே நமக்கு உதவ தயாராக இருக்கிற போது, அப்பொழுது மாத்திரமே அவர் நமக்கு கை கொடுக்க தயாராக இருக்கிற போது, நாம் அல்லாஹ்வை மட்டும் அவசரத்துக்கும் நிர்பந்தத்துக்கும் மட்டும் அல்லாஹ்வை கூப்பிட்டுட்டு கஷ்டம் வருகிற போது அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிற போது அல்லாஹ்வை மறந்து விட்டு தெரிந்தால் அல்லாஹ் நம்மை கண்டுகொள்ள மாட்டான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை மூலம் நமக்கு சொன்னார்கள். நீங்கள் உங்களை அல்லாஹ்வோடு மகிழ்ச்சியா இருக்கும் போது, எங்க நீங்க ஒண்ணும்லாம் செய்ய வேணாம், ஒண்ணுமெல்லாம் செய்ய வேண்டாம். மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க போதும், அது போதும். நீங்க என்ன, நான் அப்படியே மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து ரெண்டு ரக்கா தொழணும் அல்லது ஒளி செய்யணும் அல்லது கிபிலா முன்னோக்கணும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. உங்க மனசுக்கே தெரியும் இல்லையா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று எப்பொழுது உணர்கிறீர்களோ அப்பொழுது ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு போங்க, அல்லாஹ் உங்க கூட இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மகிழ்ச்சியா இருக்கும் போது அல்லாஹ்வோடு இருக்கும். இன்னொரு செய்தியோட உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யர்தா அனில் அப்து யஅகுலுல் அக்லத்தை ஃபயஹமதுஹு அலைஹா வ யஷ்ரபு ஷர்பத்தை ஃபயஹமதுஹு அலைஹா. அல்லாஹ் ஒரு அடியானை புகழ்ந்து பொருந்திக் கொள்கிறான், அல்லாஹ் ஒரு அடியானை பொருந்திக் கொள்கிறான். யார் ஒரு வாயும் சாப்பிட்டு விட்டு ஒரு பிடி உணவை எடுத்து வாயில வைத்து விட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாரோ அவரை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், இன்னல்லாஹ லா யர்தா அனில் அப்து யஅகுலுல் அக்லத்தை ஃபயஹ்மதுஹு அலைஹா. ஒரு படி உணவு சாப்பிட்டார், அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னார், அல்லாஹ் அவரை பொருந்திக் கொண்டார். வ யஷ்ரபு ஷர்பத்தை ஃபயஹ்மதுஹு அலைஹா. ஒரு பிடர் தண்ணி குடிச்சார், அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார், அல்லாஹ் அவரை பொருந்திக் கொண்டார். இது போதுங்க அல்லாஹ்வுக்கு நமக்கும் உறவு ஏற்படுவதற்கு. நீங்க மகிழ்ச்சியாக இருக்கிற போது இந்த உணவு கூட இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற, இந்த ஒரு பிடி தண்ணீர் இல்லாமல், ஒரு பிடி உணவு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற காசா மக்கள், ஒரு பிடி தண்ணீர் கிடையாது. எனக்கு தேவை மானம் மறைக்க உடை இல்லை, நோன்பு வைத்திருக்கிறேன், நோன்பு திறக்க உணவில்லை, நோன்பு வைக்க உணவில்லை, உணவில்லாமலே நோன்பு வைத்தேன், உணவில்லாமலே நோன்பு திறக்கிறேன் என்று அழுது கொண்டு பச்சில பாலகர்கள் நம்முடைய மீடியாக்களிலே பார்க்கிற செய்திகளை பார்க்கிற போது இடிந்து போகிறோமே, நெஞ்செல்லாம் வலிக்கிறதே, வலியும் வேதனையும் நம்மை அழுத்துகிறதே பெருமக்களே. அப்படி இருக்கிற மக்களுக்கு இடையில அழகான சாப்பாடு, அழகான நோம்பு கஞ்சி. இதை நம்ம ஆட்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு. என்ன தெரியுமா? இப்போ அம்பத்தூரை சுற்றி நிறைய பள்ளிவாசல் இருக்கு. அம்பத்தூரை சுற்றி உனக்குள்ள எத்தனை பள்ளி? ஒரு நாலஞ்சு பள்ளிவாசல் இருக்கு. இன்னைக்கு நோம்பு திறக்க இந்த பள்ளிவாசலுக்கு வருவார். அப்படி ஒன்றும் ஒரு செய்திக்காக சொல்கிறேன். மறுநாள் பள்ளிவாசல் வேற நோம்பு திறக்க வேற பள்ளிவாசலுக்கு போவார். மச்சான் அங்கே செம்மடா அந்த பள்ளிவாசல்ல. இவர் இந்த மச்சான் இருக்கார்ல அவர், மாப்பிள்ளை இங்கே அவர் விதவிதமாக கஞ்சி குடிக்கிறார், விதவிதமாக கஞ்சி குடிக்க நான் ஆசைப்படுறேன். சஹர் சாப்பாடு இந்த பள்ளிவாசலையும் கொடுக்குறாங்க, அந்த பள்ளிவாசலையும் கொடுக்குறாங்க, இங்கே விட அங்கே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி விதவிதமாக ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்க, ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்க. இங்கே யாரும் இல்லைங்க, வேறு பள்ளிவாசலில் நடக்கிறத சொல்கிறேன். நம்ம பிள்ளைங்க அப்படி யாரும் கஞ்சி நல்லா இருக்குன்னு வேறு பள்ளிவாசலுக்கு போக மாட்டாங்க. சஹர் சாப்பாடு அந்த பள்ளியில் நல்லா இருக்குன்னு யாரும் போக மாட்டாங்க. நான் சொல்கிறது வேறு பள்ளிவாசலில் நடக்கிற செய்தியை சொல்கிறேன். அதனால் விதவிதமாக சாப்பிட்றோம்.
விதவிதமா கஞ்சி குடிக்கணும்னு ஆசைப்படுறோம், நல்ல டேஸ்டா இருக்குன்னு பார்க்குறோம், செம்மையா இருந்துச்சுன்னு பார்க்குறோம். சில பள்ளிவாசல பார்த்தீங்கன்னா நாலாவது மாடியில கஞ்சி ஊத்துறான். என்ன மாதிரி ஆட்கள்னா எப்படிங்க போறது? வாலிப பிள்ளைகளோ பறந்து போயிடுறாங்க, நாலு நாள் படியா தாவி போயிடுறேன். என்ன மாதிரி வயசான ஆளுக்கு ஆளையும் நொல்லக்காலை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? எங்கிட்டு போறதுக்கு வழி இல்லை. எங்க டேஸ்டா இருக்கு போறான், தேடி போய் சாப்பிட்றான், தேடி போய் குடிக்கிறான். எங்க நல்ல ஜூஸ் கிடைக்கும், எங்க மூணு வடை கொடுக்குறான், எங்க நல்ல பேரிச்ச பழம் கிடைக்கிறான், தும்மூர கீமியா எங்க கிடைக்கும் பார்க்குறான், பார்த்து பார்த்து போய் சாப்பிட்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ சாப்பிட வேணான்லாம் உன்னை சொல்லலை அல்லா, எங்கேயுமே அவன் சொல்லலை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படி நல்ல சாப்பாடு கிடைச்சா சாப்பிடுன்னு அல்லா, சாப்பிட்டியா ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு. அவன் இல்லையா அதை தந்தா, அதை திங்கிறதுக்கு உனக்கு என்ன சக்தி இருந்தது? அதை சாப்பிட உனக்கு என்ன அருகதை இருந்தது? உனக்கு என்ன ஆற்றல் இருந்தது? உன் ஆற்றலினால் அதை உண்டாயா? உன் ஆற்றலினால் அதை நீ பெற்றாயா? உன் ஆற்றலினால் அது செரித்ததா? உன் ஆற்றலினால் அது உனக்கு கிடைத்ததா? எதுவுமே இல்லையே. ஒண்ணு இல்லைங்க. ஊரை கூட்டி விருந்து போற ஒரு பணக்காரர் தன் பிள்ளையுடைய கல்யாணத்துல அவர் கோதுமை கஞ்சி காய்ச்சி குடிக்கிறது உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? ஊரை கூட்டி விருந்து போடுற, லக்ஸரி சாப்பாடு கொடுக்குறார். எப்ப சாப்பாடுன்னா செம்ம சாப்பாடு. அப்துல் காதர் ஹாஜியார் வீட்டு கல்யாணத்துல சொல்றா, அந்த அப்துல் காதர் ஹாஜியார் சாப்பிட்டது என்ன தெரியுமா? பிரியாணி கஞ்சி, கோதுமை கஞ்சி, சீனி இல்லாத உப்பு இல்லாத. நடக்குதா இல்லையா? கிட்ட இருக்கிறது பெருமக்களே, உண்ண வாய்ப்பு இல்லையே, உண்ண நசீப் இல்லையே. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும்.
ஆமீன்.
உண்ண நசீப் இல்லையே. அருகில் இருந்தது, எல்லாரும் உண்டார்கள், ஊரெல்லாம் உண்டது, வீட்டுக்காரர் உண்ணவில்லையே, உண்ண வாய்ப்பில்லையே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பிடி சாப்பாடு சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, செரிக்குது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு.
ஸல்லல்லாஹு
அந்த செரிமானம் தந்தது அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்அம வ சகா வ சப்பஹு வ ஜஅல லஹு மக்ரஜா. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஸல்லல்லாஹு.